கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாய் உண்டாயிருப்பதாக. இன்றைக்கும் தியானத்திற்கென்று நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 16வது வசனம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுதந்திரத்துக்கு பிறகு ஆண்டவர் அவர்களை ஒவ்வொரு நியாயாதிபதிகளை கொண்டு வழிநடத்தி வருகிறார். யோசுவாவுக்கு பின் ஒவ்வொரு நியாயாதிபதியும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். அப்படித்தான் சாமுவேலும் இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தருடைய ஆலோசனையின்படி வழிநடத்தி கொண்டு வருகிறார். இது 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 15, 16வது வசனத்தில் இருக்கிறது. அப்படி அவர்கள் சாமுவேல் மூலமாக கர்த்தருடைய வழிநடத்துதலின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து கொண்டு வருகிறார்கள். இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற ஒரு மூப்பர்கள் சிலர் ஒன்று கூடி சாமுவேல் கிட்ட வந்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க, எங்களுக்கும் மற்றவர்களைப் போல ராஜா வேண்டும் என்று. அவர்கள் ஏன் இந்த விண்ணப்பத்தை சாமுவேலிடம் வைக்கிறார்கள் என்றால், சாமுவேலுக்கு 2 பிள்ளைகள். அந்த இருவரும் கர்த்தருடைய காரியத்தில் சரியாக நடந்து கொள்ளவில்லை, கர்த்தருக்கென்று உண்மையை சாட்சியாக இருப்பதில்லை. அவர்கள் பரிதானத்தை வாங்கி கொண்டு நீதி நியாயங்களை புரட்டுகிறவர்களாய் இருந்தார்கள். அதனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. ஒருவேளை சாமுவேலுக்கு பின்பு இவர்கள் ஆளுகை செய்தார்கள் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை சீரழிந்து போய்விடுமே என்று எண்ணி அவர்கள் சாமுவேல் இடத்திற்கு போய், சாமுவேலே, எங்களுக்கும் மற்றவர்களைப் போல ராஜாவை கொடுத்துருங்க அப்படின்னு. ராஜா வந்துட்டாருன்னா இவங்க கண்ட்ரோல்ல நம்ம போக வேண்டியது இல்லை, ராஜா நம்மளை பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இவங்க போய் கேட்கறாங்க. இது கேட்டோன்னா சாமுவேலுக்கு ரொம்ப சங்கடம். ஏன் இவங்க இப்படி கேட்கறாங்க, எதனால இப்படி கேட்கறாங்க, ஏன் இவங்களை கர்த்தரை நம்பாமல் போனார்கள் என்று எண்ணி, சரி நீங்க கேட்கிற காரியம் நான் கர்த்தரிடத்தில் போய் விசாரித்து வருகிறேன் என்று சொல்லி சாமுவேல் தேவ சமூகத்திற்கு போய் கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறான். கர்த்தர் சாமுவேலை பார்த்து, சாமுவேலே, இவர்கள் உன்னை தள்ளல, என்னதான் தள்ளுறாங்க. என்னுடைய ஆளுகையில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஜனங்கள் எப்பொழுதும் என்னுடைய ஆளுகையில் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் ஜனங்களோ ஒரு சில சூழ்நிலைகள் அவர்கள் மற்ற புறதேசத்தாரை பார்த்து, புறஜாதிகார்களை பார்த்து அவர்களைப் போலவே நானும் வாழ வேண்டும் என்று எண்ணி இவர்கள் இப்பொழுது ராஜா வேண்டும் என்று கேட்கிறார்கள். இதே போலதான் ஏதேன் தோட்டத்திலும் நடக்கிறது. ஆதாமும் ஏவாளும் கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல், கர்த்தருடைய திட்டத்திற்கு தங்களை ஒப்பு கொடுக்காமல் சத்துருவின் சத்தத்திற்கு செவி கொடுத்ததினால் அவர்கள் விழுந்து போனார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு விலகி போனார்கள். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடி மறைந்து கொண்டார்கள். அதே போலதான் இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேலை பாக்குறாங்க, சாமுவேலோட பிள்ளைகளை பாக்குறாங்க. சாமுவேல் உண்மையாய் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறான். சாமுவேலோட பிள்ளைகளோ பரிதானம் வாங்கி கொண்டு நீதி நியாயங்களை புரட்டுகிறார்கள் என்று பார்த்து பயந்து, மனிதர்களை பார்த்து பயந்து தங்களுடைய ஆலோசனையின்படி ஒரு ராஜா வேணும் என்று கேட்கிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில இப்படிதாங்க அநேக சூழ்நிலையில நாம் நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக என்ன நடக்குதோ அதை பார்த்து நம்ம வந்து வாழ்க்கையில விழுந்து போய் விடுகிறோம். கர்த்தருடைய திட்டத்திற்கு ஒப்பு கொடுக்காமல் அவருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி போய் விடுகிறோம். மாம்சத்தின் சிந்தனைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். மாம்சத்தின் பிரயாசத்தினால இது செய்து விடலாம் என்று, மற்றவர்களைப் போலவே நாமளும் வாழ்ந்து விடலாம் என்று எண்ணி நம்மளை நாமே உலகத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். அப்படி அல்ல, கர்த்தருக்கு பிரியமானவர்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்ததை நம்மளுடைய கண் காணவும் இல்லை, எந்த காதுகளும் கேட்கவும் இல்லை என்று வசனம் இருக்கிறது. அப்படின்னா விலையேறப்பட்ட காரியம், நம்மளுடைய யோசனைகளுக்கும் அப்பாற்பட்ட காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். யோபு சொல்கிற, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை அவர் நமக்கு செய்து தருவார் என்று. அதே தான் இங்க சாமுவேலும் சொல்றது, இதோ கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று. நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக அவர் செய்ய போகும் பெரிய காரியத்தை நாம் நின்று பார்க்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அவர் எப்பொழுதும் நம்மை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தில் நாம் இருக்க வேண்டும். இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருவேளை அந்த விசுவாசத்தில் நிலைத்திருந்தாங்கன்னா இவங்க கண்கள் பார்த்தது சாமுவேலோட 2 பிள்ளைகள். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் வேறொரு சாமுவேலை போல வேறொரு ஆளை அபிஷேகம் பண்ணி இவர்களுக்கென்று கொடுத்திருப்பார். ஆனால் இவர்களோ அந்த கர்த்தருடைய பார்வையில் பார்க்காமல் மனுஷர்களுடைய பார்வையில் பார்த்ததினால் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக போய்விடுகிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தருடைய திட்டத்திற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய திட்டத்தை அறிந்து கொள்வதில் நாம் எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரை நம்பி போகும்பொழுது ஒரு பொழுதும் ஒரு காரியத்திலும் கர்த்தர் நம்மை வெக்கப்பட விடவே மாட்டார். அவர் நம்மை கைவிடவும் மாட்டார். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம் வாசிக்கும் போது, கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். இப்படி மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார் என்று வாசிக்கிறோம். இங்க பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ராஜாக்கள் வேண்டும் என்று கேட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வழி தப்பி போனதே இந்த ராஜாக்கள்னாலதான். சவுலை கர்த்தர் ஏற்படுத்தினார் முதல் ராஜாவாக, பின்பு தாவீது, பின்பு சாலமோன். சாலமோனுக்கு பிறகு வந்த ராஜாக்கள் எல்லாம் யூதாவையும் இஸ்ரவேலையும் இரண்டாக பிரித்து அவர்கள் விக்கிரகாராதனைக்கு நேராக இந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போனார்கள். எப்பொழுதும் மனிதர்கள் நம்மை வழி நடத்தும் போது தவறான வழியில் தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்மை வழி நடத்தும் போது அது நேர் வழியில் இருக்கும். நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் உறுதி எடுப்பார். நம்மளுடைய வாழ்க்கை முற்றிலும் அவர் எடுத்துக்கொள்வார். அவர் நமக்கு முன்பாக போய் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாக்கி தர வேண்டும் என்றால் நம்மளுடைய ஆளுகை கர்த்தருக்கு நேராக விட வேண்டும். கர்த்தரைக்கு நேராக நம்மளுடைய கண்கள் பார்க்க வேண்டும். எப்பொழுதும் மனுஷர்களை பார்த்து அல்ல, கர்த்தரை பார்த்து நாம் வாழ வேண்டும். இப்படி ராஜாக்கள் இஸ்ரவேல் ஜனங்களை வழி தப்பி போக செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய ஆண்டவர் அவருடைய ஒரே பேரான கிறிஸ்துவை இந்த உலகத்தின் ராஜாதி ராஜாவாக இந்த உலகத்திற்கு தருகிறார். அவர் இப்பொழுது நமக்கு ராஜாவாக இருக்கிறார். எப்படி ராஜாவாக இருக்கிறார் என்றால், அவர் தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தம் அனைத்தையும் நமக்காக சிந்தி நம்மை விலைக்கிரயமாக மீட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்திலும் நம்மை தொடுவதற்கு ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை. நம்மை விழச் செய்வதற்கு ஒருவனுக்கும் அதிகாரம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறபடினால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெயம் மட்டுமே. நம்மை ஆளுகை செய்கிறது கர்த்தர் மட்டுமே. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பல நேரங்களில் குழப்பம் ஏற்படலாம். நான் கர்த்தருடைய திட்டத்தில் தான் வாழ்கிறேனா என்று. நம்மை ஆளுகை செய்கிறது கர்த்தர் தானா? நான் கர்த்தருக்கு பிரியமான வழியில தான் நடக்கிறேனா, இல்ல பொல்லாத வழியில் நான் நடக்கிறேனா என்று சந்தேகம் ஏற்படலாம். அந்த சந்தேகத்துக்குள்ள இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு அவராலே நமக்கு பலன் கிடைக்கும் வரை அவர் நமக்காக யுத்தம் செய்வார். நம்மை அவர் மறைத்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து வெளியேறப்பட்ட இரத்த கோட்டைக்குள் நாம் மறைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஒரு சேதமும் நமக்கு வராது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நமக்காக இருக்கப்பட்டிருக்கிறது. அவர் அற்புதங்கள் செய்கிற தேவன், நம்மை வழி நடத்துகிற தேவன் அவரே. யாத்திராகமம் 15:11 நாம் வாசிக்கிறோம், உமக்கு ஒப்பாக அற்புதங்கள் செய்கிறவர் யார் இருக்கிறார் என்று. தானியேல் 4:3 வாசிக்கிறோம், அடையாளங்கள் அற்புதங்கள் வல்லமை எல்லாம் கர்த்தருடையது என்று வாசிக்கிறோம். சங்கீதம் 77:17 வாசிக்கிறோம், அதிசயம் செய்கிற தேவன் என்று வாசிக்கிறோம். யோசுவா 3:5 வாசிக்கிறோம், இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார் என்று. என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தால் நம்மை நாமே பரிசுத்தப்படுத்தி ஜீவனுள்ள தேவனுக்கு நேராக நம்மளுடைய கண்களை திருப்புவோம் என்றால் கர்த்தர் இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் அற்புதம் செய்கிறவர், அவர் அற்புதர். ராஜாக்கள் மனுஷர்களை பார்த்தா நம்ம வழி தப்பி போய்விடும். கர்த்தரை எப்பொழுது பார்க்கிறோமோ அப்பொழுதுதான் நாம் கர்த்தருடைய திட்டத்தில் நிற்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெயமாக மாறும். ராஜாக்கள் நமக்கு ஒரு நன்மையும் செய்து தர மாட்டாங்க. மனுஷர்கள் மூலமா நம்மளுக்கு ஒரு நன்மையும் வராது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நமக்கு ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு நன்மைகளும் அவராலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விசுவாசத்தில் நாம் நிலை நிற்கும் பொழுது, கிறிஸ்துவுக்கு நேராக நம்மை நாமே திருப்பும் போது, கிறிஸ்துவின் பாதுகாப்புக்குள் நாம் போகும்போது, கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து கூறுகிறார், இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று. கர்த்தர் நமக்காக பெரிய காரியத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, சோர்ந்து போய் இருந்தாலும் சரி, கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, மனுஷர்களை பார்த்து ஏமாந்து போயிருந்திருந்தாலும் சரி, கர்த்தர் கூறுகிறார், கர்த்தரை பார்க்கும்பொழுது கர்த்தர் நமக்காக பெரிய காரியத்தை செய்ய போகிறார் என்று. அந்த விசுவாசத்திலே நிலைநிற்போம். கிறிஸ்துவுக்குள் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தரே நாம் நோக்கியிருப்போம். கர்த்தருக்காக காத்திருப்போம். கர்த்தர் நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.